இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க போறோம் அப்படின்னா, ராமநாதபுரத்தில் உள்ள பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு அருகாமையில் உள்ள இடத்துல தான் நம்ம இருக்கிறோம். நம்ம Friends Motors இன்சூரன்ஸ் மூலமாக இரண்டு முறை பயனடைந்த பயனாளியை தான் நம்ம இப்ப சந்திக்க போறோம். அண்ணே வாங்க, வாங்க. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
ஆஹ் இரண்டு முறை நம்முடைய Friends Motors இன்சூரன்ஸ் மூலமாக பயனடைந்திருக்கிறீர்கள்.
ஆமாம்.
உங்களை பற்றிய ஒரு சிறு அறிமுகத்தை மக்களுக்கு சொல்லிருங்க.
என் பேர் பன்னீர்செல்வம்.
ஆ சரி.
சரி, ஆட்டோ ஓட்டு தொழிலாளி.
சரி.
அது இன்சூரன்ஸ் இங்கே போட்டேன், அது ஃப்ரெண்ட்ஸ் மோட்டார்ஸில் போட்டேன்.
ஆ சரி. ஆ சரி.
அது மூலியமாக ரெண்டு முறையும் கிளைம் ஆகி எனக்கு வந்துருச்சு.
இரண்டு முறை இன்சூரன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் மோட்டார்ஸ்ல போட்டிருக்கீங்க. உங்களுக்கு வந்து இரண்டு முறை கிளைம் ஆகி ரெண்டு முறையுமே வந்துருச்சு.
கிளைம் ஆகி வந்துருச்சு.
ஓகே. Friends Motors வந்து முதல்ல உங்களுக்கு எப்படி அறிமுகம்? உங்களுடைய நண்பர்கள் மூலமா அறிமுகமா, இல்ல யூடியூப்ல பார்த்து நீங்க வந்தீங்களா, வீடியோ பார்த்துருக்கோம்?
இங்கே இங்கே இன்சூரன்ஸ் போட்டு நம்பர் கொடுத்துட்டேன்ல, அந்த நம்பரை பற்றி எனக்கு வாட்ஸ்அப்லேயே வந்துக்கிட்டு இருந்துச்சு.
ஆ ஓகே. ஓகே, வாட்ஸ்அப்லேயே வந்து
வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வந்துக்கிட்டு இருந்துச்சு.
ஓகே.
அதை பூரா பார்த்து பார்த்து அதுலேருந்து தான் நான் இங்கேயே ஸ்டாண்டர்டாக போட ஆரம்பித்தேன்.
ஃபர்ஸ்ட்.
உங்கள் வாகனம் எங்கள் பாதுகாப்பு. உங்கள் வாகனம் எங்கள் பாதுகாப்பு. All for one, one for all.